Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் 33வதாக போற்றப்படும் அற்புத தலம் திருநாரையூர். நிறையவே கேள்விப்பட்டிருக்கும் தலம். சரி, இந்த அழகான தலத்திற்கு எப்படி செல்வது? சிதம்பரம் எல்லாருக்குமே ஒரு மிட் பாயிண்ட் அப்படின்னா சைவர்களுக்கு அது சிதம்பரம் தானே. இந்த சிதம்பர கஷேத்திரத்திலிருந்து காட்டு மன்னார் கோயில் அங்கே போகிற வழியில் அந்த மார்க்கமாக சென்றால் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருநாரையூர் தலம். இந்த திருநாரையூர் திருமுறைகள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியாகட்டும், உலகம் முழுக்க திருமுறைகள் பாராயணம், திருமுறைகளை பற்றிய செய்திகள், 63 பற்றிய செய்திகள், இப்படி எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருக்கும் முக்கியமான தலம் தான் இந்த தலம். அப்படி என்ன இங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய செய்திகள். இங்கு இருக்கும் இறைவனுக்கு அருள்மிகு சௌந்தரியேஸ்வரர் அப்படின்னு பேர். சௌந்தரியம் அப்படின்னா அழகு. அப்போ அழகனுக்கு அழகி தானே மனைவியாக இருப்பா. அம்பிகைக்கு திரிபுர சுந்தரி, ரொம்ப அழகானவளாம் அவளும். அப்படி ஒரு அற்புத நாமம். தல விருட்சம் புன்னை. அப்பரும் சம்பந்தரும் இறைவனை போற்றுகிறார்கள். தீவினையை மாழ்வதற்கு வந்து வணங்க வேண்டிய தலம் என்று சம்பந்தர் இறைவனை போற்றுகின்றார். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுபோல பிள்ளையாருக்கும் அறுபடை வீடு உண்டு. அதில் 6வது படை வீடாக திருநாரையூர் பிள்ளையார் பொல்லா பிள்ளையாரை போற்றுகின்றார். அது என்ன பொல்லா பிள்ளையார்? பொல்லாத பிள்ளையாரா? இல்லை, பொல்லா அப்படின்னா உளிப்படாத திருமேனி, தான் தோன்றிய பிள்ளையார். பொதுவாக சிவபெருமானதான் சுயம்பு மூர்த்தி, தான் தோன்றியவர் என்று போற்றுவார்கள். மற்ற சிலைகள் எல்லாமே கற்களிலிருந்து கொண்டு வந்து உளியால் செதுக்கப்பட்ட திருவுருவச் சிலைகள். ஆனால் உளிப்படாத மேனியாக இந்த தலத்தில் பிள்ளையாரும் தானே தோன்றியவர். அதனால தான் பொல்லா பிள்ளையார் அப்படின்ற பெயருண்டு. இந்த தலத்தில்தான் நம்பியாண்டார் நம்பி அப்படின்ற ஒரு சிறுவன் இருந்தார். அவங்க அப்பா தினமும் இந்த கோயிலுக்கு அருகில் இருக்கும் இந்த பிள்ளையார் இருக்கார் இல்லையா, அவருக்கு அர்ச்சகராக இருந்தார். ஒரு நாள் ஏதோ ஒரு வேலை என்பதால் தன்னுடைய சிறுவனாக இருக்கும் மகனை பார்த்து, நம்பி நீதான்ப்பா இன்னைக்கு கோயில் போகணும், அப்பாவுக்கு ஒரு வேலை, நீ போய் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அம்மா வந்து சுவாமி நிவேதனத்துக்கு கொழுக்கட்டை செஞ்சு தருவாங்க, அதை போய் அவருக்கு நிவேதனம் பண்ணிட்டு வந்துரு இன்னைக்கு ஒரு நாள்.
அப்பா கொடுக்குறார். சரிப்பா நான் பண்ணிடுறேன். இந்த குழந்தையும் போய் சுவாமிக்கு ரொம்ப பக்தியோட அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அம்மா கொடுத்த கொழுக்கட்டையை கொடுக்குறாங்க. கொடுத்தா பிள்ளையார் சாப்பிட மாட்டார். நிவேதனம்னா என்ன, இந்த உலகத்தில் இருக்கிற நாம எல்லாமே செய்யறோம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் கிருஷ்ண ஜெயந்தியா ஒரு வகையான பலகாரங்கள், தீபாவளி, முக்கியமாக பிள்ளையார் சதுர்த்தி, நவராத்திரி, இப்படி எல்லா பண்டிகைகளுக்கும் ஒவ்வொரு விதமான நிவேதனங்கள், பிரசாதங்கள். ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைவன் நமக்கு தான் தரார். அது ஒரு பாவம் தான் நிவேதனம். அது அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்பா என்ன சொன்னார், சுவாமி சாப்பிடுவார், என்ன சாப்பிடுனா நான் சாப்பிட்றேன், அது மாதிரி இந்த பிள்ளையார் சாப்பிடுவார் போல இருக்குன்னு எடுத்துக்கோ பிள்ளையார், சீக்கிரம் சாப்பிடு பிள்ளையார், எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிலாம் கேட்குறார். நிஜமாவே பள்ளிக்கு நேரம் ஆச்சுன்னு கேட்குறார். பிள்ளையார் அவர் என்ன திருவுருவச்சிலை சாப்பிட மாட்டாரே, அப்படியே இருக்கார். ஒரு சமயத்துக்கு அப்புறம் இந்த குழந்தைக்கு அழுகையாக வருது. சாப்பிடு சாப்பிடுன்னு அந்த பிள்ளையார்கிட்டேயே தலையில முட்டி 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 இறக்கும் வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன், நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நீ சாப்பிடலன்னா அப்பா ரொம்ப கோச்சிப்பார், சாப்பிடணும் பிள்ளையார்னு அந்த சின்ன குழந்தை தலை வலிக்க வலிக்க பிள்ளையாரிடம் முட்டிக்கொள்ள பிள்ளையார் நிஜமாகவே குழந்தை முன்பு வந்து அழாத, நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடலான்னு பிள்ளையார் சாப்பிட்டு உன்னை குழந்தைக்கும் கொடுக்குறார். வீட்டுக்கு வந்த உடனே அம்மா எங்கடா கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டியா, கொஞ்சமாவது வீட்டுக்கு எடுத்துன்னு வரணும்ல பிரசாதத்தைன்னு சொல்லும் பொழுது அம்மா பிள்ளையார் சாப்பிட்டுட்டேன். என்னடா சொல்கிற, தினமும் அப்பா போயிட்டு எடுத்துன்னு வர்றார், பிள்ளையார் எங்கேயா சாப்பிடுவாரா? அப்பா தாம்மா சொன்னார். நிவேதனம்னா காமிச்சிட்டு எடுத்துன்னு வர்றது இல்லைம்மா, நிவேதனம்னா சுவாமியை சாப்பிட வைக்கிறது. இப்படி வரும்பொழுது அப்பா வரார், பொய் சொல்றியா, சாப்பிட்டேன்னா நீ சாப்பிட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு அந்த குழந்தைய பெற்றோர்கள் கடிந்து கொள்கிறார்கள். இல்லை உண்மையாகத்தான் நடந்தது அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அந்த கொழுக்கட்டை நிவேதனத்தோடு செல்ல பிள்ளையார் கொஞ்சத்தில் வரல. எல்லோரும் பார்க்க, இப்போ நீ வரலன்னா நான் பொய் சொன்ன மாதிரி ஆயிடும் பிள்ளையாரப்பா, இதுவா எனக்கான நிலைமை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை உள்ளம் உருகி மறுபடியும் பிள்ளையாரிடம் வேண்ட கெஞ்ச எல்லோர் முன்பும் பிள்ளையார் தோன்றி குழந்தையின் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் இந்த அற்புத வரலாறு. சரி, இதற்கப்புறம் என்ன ஆச்சுன்னா குழந்தை சொல்லிடுதான், பிள்ளையார் நீ பண்ண திருவிளையாடல்ல பள்ளிக்கு நேரம் ஆயிடுச்சு, நேரமாயெல்லாம் போய் என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு நடத்த மாட்டாங்க, அதனால நீயே எனக்கு குருவாக இருந்து கற்றுக்கூடேன்னு சொன்ன உடனே பொல்லா பிள்ளையாரே நம்பியாண்டார் நம்பிக்கு குருவாக இருந்து அவர்தான் எல்லாமே உபதேசம் பண்ணாராம். இவருடைய புகழ் ராஜராஜனுக்கு எட்டியது. இவர் வளர்ந்துட்டாரு, பெரிய பிள்ளையார் பக்தரா இருக்கார். இவருடைய புகழ் மகிமை ராஜராஜனுக்கு எட்டுச்சு. அந்த சமயம்தான் ராஜராஜன் ஒன்றோ இரண்டோ பாடல்களை கேட்டு திருமுறை பாடல்கள்லாம் இவ்வளோ உள்ளம் உருக்கும் விதமாக இருக்கே, அப்ப சம்பந்தரும் அப்பரும் சுந்தரரும் எழுதின பாட்டெல்லாம் எங்க இருக்கு? ஒரு சில பாடல்கள் தான் எல்லாரும் செவி வழியா அந்தந்த தளத்துலேருந்து பாடுறாங்க, அவ்வளோதான். நான் மொத்தமாக பார்த்தா ஒரு 5-10 தானே வருது, எவ்வளோ பாடல்கள் இருக்கும், அது எங்கே இருக்கோ தெரியலையேன்னு வருத்தப்படும் பொழுது நம்பியாண்டார் நம்பியின் புகழ் எட்டியது. இவரிடம் வந்து பிள்ளையார் உங்ககிட்ட பேசுவாராமே, பிள்ளையாரிடம் எப்படியாவது வேண்டி எனக்கு திருமுறை பாடல்கள் எங்க இருக்குன்னு நீங்க தான் காட்டியருள வேண்டும் என்று கேட்க, பிள்ளையாரிடம் நம்பியாண்டார் நம்பி வேண்ட, பிள்ளையார் சிதம்பரத்துல தென்மேற்கு இடத்துல ஒரு மண்டபத்துல ஒரு இடத்தில் இங்கே மூவராலும் இயற்றப்பட்ட பாடல்கள் எல்லாமே இருக்கு, திருவாச்சகம் எல்லாமே இருக்கும். இந்த அற்புத இடத்தை பொக்கிஷத்தை காட்டி அருளிய பிள்ளையார். ஏன்னா இந்த பிள்ளையார் திருமுறைகளை காண்பிக்கவில்லை என்றால் நமக்கு யாரு 63ன்னு தெரியும்? இந்த திருமுறை பாடல்கள் எல்லாம் தெரியாதே. அந்த பாடல்கள் எவ்வளவு எவ்வளவு பயனை கொடுக்கிறது இந்த கலியுகத்தில். இது அத்தனையுமே காண்பித்தது, அருளி செய்தது பொல்லா பிள்ளையார். அதனால நம்பியாண்டார் நம்பி சொல்ல, ராஜராஜ சோழன் கிடைத்த பாடல்களை கொடுக்க, அதை கம்பைலிங்னு சொல்லக்கூடிய தொகுத்து கொடுத்தது நம்பியாண்டார் நம்பி. இந்த அருளை செய்ததால் 11ஆம் திருமுறையில் பொல்லா பிள்ளையாரை வணங்கி விநாயகர் இரட்டை மணி மாலைன்னு நம்பியாண்டார் நம்பி பிள்ளையார் மீது பாடும் பாடலும் உண்டு. இப்படிப்பட்ட அற்புத தலம் கண்டிப்பா நீங்கெல்லாம் போய் காண வேண்டிய பிள்ளையார். இந்த இடத்துல இறைவன் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கும் புகழும் ஏற்றமும் அதிகம். இந்த இடத்து இறைவனுக்கு என்ன ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்ல போறேன். ஏன் நாரையூர்னு பேர் வந்ததாம்? துர்வாச முனிவர் மிகவும் கோபம் கொண்டவர் தெரியும். அவர் ஒரு முறை இறைவனை தவம் செய்து அப்படியே காட்சி கொடுக்கணும்னு இருக்கும் பொழுது ஒரு கந்தர்வன், கந்தர்வர்கள்னாலே இறைவனை நினைத்து ஆடி பாடி சந்தோஷமா இருப்பாங்க. அவன் ஒருவன் இடையூறு பண்ணிட்டான். துர்வாசருக்கு கோபம் வந்து நீ கொக்கா மாறிடு அப்படின்ட்டார். நாரை வடிவம் எடுத்தவன் துர்வாசரிடம் வேண்ட, சிவன் தான் அதுக்கு விமோச்சனம் தரணும் போ அப்படின்னு சொல்லிடுறார். சிவபெருமானிடம் அந்த நாரை வடிவில் இருந்த கந்தர்வன் வேட சிவபெருமான் சொல்றாரா, நீ தினமும் காசியிலிருந்து நீர் எடுத்துன்னு வந்து திருநாரையூர்ல இருக்கும் சௌந்தரியேஸ்வரர்ன்ற லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் செய்தால் உன்னுடைய கந்தர்வன் அப்படின்ற பழைய உருவம் கிடைக்கும். இந்த நாரையும் தன்னுடைய அழகில் கந்தர்வ சக்தியால் காசிக்கு போய் கங்கை நீரை எடுத்துண்டு தென்னகத்துக்கு வந்து திருநாரையூர்ல இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு அழகில் கொண்டு வரும் புண்ணிய தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யும். அப்படி அபிஷேகம் செய்து செய்து அந்த பலனால் மறுபடியும் கந்தர்வன் அவனுடைய பழைய உருவை பெற்றானாம். இப்படி நாரைக்கு அருள் புரிந்ததால் இந்த தலத்திற்கு நாரையூர். அப்ப இந்த தலத்து விநாயகரை வணங்கினால் துளைந்த பொருள் கிடைக்கும், இனிமே கிடைக்காது அப்படின்ற சொத்துக்கள் கூட கிடைக்கும். இறைவன் ரொம்பவே மகிமையானவர். கங்கையும் இங்கு வந்து அபிடேகம் செய்யப்பட்டதால் காசி போல இருக்கக்கூடிய புண்ணிய கஷேத்திரம். இந்த தலத்திற்கு வாருங்கள், இறைவன் இறைவியின் அருளை பெறுங்கள். மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.